ம் ஆமா மம்மி.
நாளைக்கு உனக்கு டெஸ்ட் இருக்குல்ல? சாப்பிட்டுட்டு படி.
பாட்டி என்ன சமைச்சிருக்காங்க?
ம், தெரியல.
என்ன பாட்டி சமைச்சீங்க?
சப்பாத்தி, உனக்கு பிடிச்ச உருளைக்கிழங்கு குருமா.
சூப்பர் பாட்டி.
ம்,
அம்மா, அவங்களுக்கும் சேர்த்து தானே சமைச்ச?
எதுக்கு மத்தியானம் மாதிரி குப்பையில கொட்டுறதுக்கா?
அம்மா, மத்தியானம் கோபி சாப்பாடு கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு, அதுக்காக எப்பவுமே கொடுத்து விடுவாருன்னு அர்த்தமா? நீ அத்தைக்கும் சேர்த்து சமைக்க வேண்டியதானே?
எல்லாம் சேர்த்து தான் சமைச்சிருக்கோம்.
அத முதலே சொல்லிருக்க வேண்டியதானே?
இத பாரு ராதிகா, எல்லாம் ஒரு அளவுக்கு தான். உனக்கு சமைக்க முடியும், உன் பொண்ணுக்கு சமைக்க முடியும், ஏன் உன் புருஷனுக்கு கூட சமைச்சு போட முடியும். புருஷனோட அம்மாவுக்கெல்லாம் சமைச்சு கொடுக்கணும்னு எனக்கு என்ன தலையெழுத்தா? சரி, எப்ப நீ அந்த அம்மாவை கிளம்ப சொல்ல போற?
அதெல்லாம் இப்போதைக்கு நடக்க போறது இல்ல.
அப்புறம் நான் கிளம்பி போக வேண்டியதுதான்.
அம்மா, படுத்தாதம்மா, கொஞ்சம் பொறுமையா இரு. என்ன பண்றதுன்னு பாக்கலாம்.
டேடியா தான் இருக்கும், நான் போய் பார்க்கறேன்.
ம்
சின்ன பொண்ணுகிட்ட போய் வம்புக்கு போறாங்க பாரு.
ஹாய்மா.
ம் வா கோபி.
ஹாய் மயுக்குட்டி.
Hi daddy.
<laughs> இந்தா உனக்கு ஸ்நாக்ஸ்.
Thank you daddy.
ம்.
மா, உடம்பெல்லாம் ஓகேயா?
ம் இருக்கேன்.
மத்தியானம் லஞ்ச் சாப்பிட்டீங்களா?
ம் சாப்பிட்டேன் கோபி. ஆனா ராத்திரிக்கு தான் என்னன்னு தெரியல.
என்னம்மா இந்த வீட்டில் உங்களை பட்னி போடுற மாதிரி பேசுறீங்க? அம்மா, இப்படி நீங்க பேசும்போது மனசுக்கு ரொம்ப வருத்தமா இருக்குமா? ஏமா உங்களை நல்லா தானே பார்த்துட்டு இருக்கேன், நல்லா பார்த்துக்கணும்னு தான் நினைக்கிறேன். இந்த பாருங்க, உங்களுக்கும் எனக்கும் கிச்சன்ல இருந்து சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன். நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து சாப்பிடலாம். உங்களுக்கு சந்தோஷம் தானே?
அப்போ மாங்கு மாங்குன்னு எல்லாருக்கும் சமைச்சு போடுற நான் என்ன பைத்தியக்காரியா?
அதுல என்ன சந்தேகம்?
ஆ?